கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஏழரை சனியில இப்ப உங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பார். மனசுல நெகட்டிவ் தாட்ஸ் வர்றது, உடல்நல தொந்தரவுகள் உண்டாக்குறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், வருமான ரீதியா தொந்தரவுகள், இந்த மாதிரி சகல விதத்திலையும் உங்களுக்கு நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். ஒரு டல்லான மந்தமான போக்கை ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இப்போ வக்ரகதியில சஞ்சாரம் செய்யும் சனி பகவானால கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்ய முடியாம தடங்களா இருந்ததோ அந்த விஷயங்களை எல்லாம் இப்ப எடுத்து செஞ்சு அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்துல புதன் சுக்கிரனுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதியுது. புதன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் அதே மாதிரி சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரனோட இணைந்து அவங்க இருவரும் தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசியை பார்க்கிறது விசேஷம். ஒரு சில பாக்கியங்களை இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க. தனஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இங்க ராகு அமர்ந்து குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல சில பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி இருப்பார். ஆனா ராகு குருவுடைய வீட்டுல சுபத்துவம் அடைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பெரிய அளவுல உபாதைகள், தொந்தரவுகள் எதையும் ஏற்படுத்த மாட்டார். ஆனாலுமே குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. குறிப்பா உங்க குடும்ப விஷயங்களுக்குள்ள அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்களும் மத்தவங்களுடைய குடும்ப விஷயங்களை தலையிடாதீங்க. பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் அவசியம் தேவைப்படும். எங்கேயும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாத பேச்சு உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்துங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. யாரை நம்பியும் உங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். பெரிய அளவுல முதலீடுகள் சார்ந்த விஷயங்களை சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லது. முயற்சி ஸ்தானாதிபதி, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, இளைய சகோதர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். கடந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் தன்னுடைய மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்ச காலகட்டத்துல கோபம், ஆக்ரோஷம் சற்று அதிகமாவே வந்திருக்கும். இப்போ குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல இளைய சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங், அனுசரணையான சூழல் உண்டாகும். சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். சகோதர வகையில இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குறிப்பா பூமி, மனை, நிலம், இடம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மேன்மையான சூழல் உண்டாகும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். நண்பர்களால நல்லது நடக்கும். பிரிந்த நண்பர்கள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சுகஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல மாத முற்பகுதியில, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கலத்தரஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார்.
அந்த சுகஸ்தானாதிபதி உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினாலையும் பூமிக்காரகனான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் இந்த மாதத்துல நிச்சயமா பூமி, மனை, நிலம், இடம், வண்டி, வாகனங்கள் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு மிக சாதகமாவே இருக்கு. நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனாலுமே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அந்த சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்ய இருக்கும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் இருக்கார். பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதி, தாய் ஸ்தானாதிபதியும் தந்தை ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் மாத பிற்பகுதியில அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தாய் மற்றும் தந்தை இருவருடைய உடல் நலத்திலையும் சற்று அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. பஞ்சமாதிபதியான புதன் பகவான் களத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதாவது காதல் ஸ்தானாதிபதி திருமண ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம ஆட்சி பலம் பெற்ற சூரியனோட மாத பிற்பகுதியில இணைந்து புதாதித்ய யோகத்தோட செயல்படும் காரணத்தினால நீண்ட காலமா காதல்ல இருந்த தொந்தரவுகள், தடங்கல்கள், பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமா நீங்க காதலிக்கிறீங்க, ஆனா உங்க பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கி காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையேயும் இந்த காலகட்டத்துல அந்யோன்யம் பிறக்கும். ஏன்னா மாத பிற்பகுதியில், அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து கலத்தர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் கலத்தர ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும். காதல் ஸ்தானாதிபதியும் காதல் காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இணைந்து கலத்தர ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் கைகூடி வரும். ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் கைகூடக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாத பிற்பகுதியில கலத்தர ஸ்தானாதிபதி சூரியன் கலத்தர ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் அனுகூலங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு சமுதாய பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். சமுதாய பணிகள்ல ஈடுபடக்கூடிய சூழலை உண்டாக்கும். அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். கடந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத உடல் நல தொந்தரவுகளை, உடல் உபாதைகளை கொடுத்த கேது பகவான் இப்போ குரு பகவானுடைய பார்வை பெற்று சுபத்துவம் அடைந்து கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல நீங்கும். மனக்குழப்பங்கள் அகலும். நீண்ட காலமா வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வம்பு வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமா இருந்த கடன் தொந்தரவிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் களத்திர ஸ்தானத்துல மாத முற்பகுதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல பாக்கியாதிபதி மறையும் காரணத்தினால தந்தையோட ஒரு சிலருக்கு மாத பிற்பகுதியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். அதே மாதிரி பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டாகலாம். மாத பிற்பகுதியில பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல சற்று நிதானம் அவசியம் தேவைப்படும். தந்தையோடைய உடல் நலத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நல்ல முன்னேற்றம் தொழில் சார்ந்த வகையில இந்த காலகட்டத்துல இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தையே பாக்குறார், குருவும் இந்த தொழில் ஸ்தானத்தை பாக்குறார். அப்போ இந்த மாதத்துல தொழில் ஸ்தானம் வலுவா இருக்கும் காரணத்தினால தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் காணக்கூடிய அமைப்புகளையும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்புகளையும் தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். நீண்ட காலமா வேலை இல்லாம காத்துக்கிட்டு இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வையும் இந்த தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினாலையும் நீண்ட காலமா தொழில் சார்ந்த வகையில மேலதிகாரி காரகத்துவம் வேணும், அதாவது பதவி உயர்வு வேணும், மேலதிகாரியா ஆகணும், பெரிய போஸ்டிங்க்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பதவி உயர்வு நிச்சயம் இருக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலர் தொழில் சார்ந்த வகையில வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலுக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். நீண்ட காலமா வெளிநாடு போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க வெளிநாட்டில் சென்று படிக்கிறதுக்கோ வேலை பார்க்கறதுக்கோ அங்கேயே குடியுரிமை பெற்று தங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கு. லாபஸ்தானாதிபதி குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கும் காரணத்தினாலே லாபங்கள் சிறப்பா இருக்கும். தாய் மூலமா நிறைய பேருக்கு அனுகூலங்கள் இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். ஏன்னா மூத்த சகோதர ஸ்தானாதிபதி குரு சகோதர காரகனான செவ்வாயோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். விரையாதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே வக்கரகதியில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. உங்க சுயஜாதகத்துல சந்திர தசாவோ சந்திர புத்தியோ நடக்கிறவங்களுக்கு மனசுல தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அதிகரிக்கலாம். கடன், நோய், எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கலாம். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தினங்கள்ல ஹனுமன் மற்றும் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.